நன்றி. முதலில் வாழ்த்துரை தோழர் ஜமாலன் அவர்கள்.
அன்புள்ள இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் நண்பர்கள், எழுத்தாளர்கள், அறிஞர்கள், பேராசிரியர்கள் மற்றும் கலைஞர்கள் அனைவருக்கும் முதலில் இந்த வணக்கத்தையும், இந்த விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க எனக்கு வாய்ப்பு வழங்கிய சீர் கலை இலக்கிய வாசகர் வட்டத்திற்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் புதியவெற்பன் குறித்து வாழ்த்துரை வழங்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டபோது நான் நிறைய கூட்டங்களில் கலந்துக்கிட்டு இருக்கிறேன் சமீப காலங்களில். இது ரொம்ப ஒரு ம மன நெகிழ்ச்சியை ஊட்டக்கூடிய ஒரு குடும்ப விழா போன்ற ஒன்று என்பதால் எனக்கு மிகவும், அதாவது எப்படின்னா ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இதில் கலந்து கொள்கிறேன் என்று கூறி கூறினேன் அன்று. ஏன்னா சார் வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் முதல் முதலாக நான் அவரை சந்திக்கின்றேன். அந்த காலத்திலிருந்து அவரோட தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிற பல்வேறு தோழர்களில் நானும் ஒருத்தன். கிட்டத்தட்ட முப்பது நாற்பது ஆண்டுகளாக தொடர்ந்து அவரோட தொடர்பு வைத்து கொண்டிருக்கோம். அவரோட குடும்ப இப்போ சாரோட அனு அம்மா அப்படின்னு நாங்கள் கூப்பிடுவோம், சாரோட மனைவி. அவங்க வீட்டில் பல நாள் நாங்கள் சாப்பிட்ருக்கோம். பல நாட்கள் போகும்போதெல்லாம் ஒரு தேநீர் அருந்துவது, எங்களை பார்த்து கொள்வது. ஏன்னா நாங்கள்லாம் இப்போ ஸ்டூடெண்ட். ஸோ உங்கள் குடும்பத்தில் ஒருவராக நாங்கள் இருந்தோம். சார் வந்து அது நீங்கள் அவருடைய அவரை குறித்து பாராட்டுரை மற்ற எல்லா விஷயங்களையும் அவருடைய அந்த நூல்களில் நாங்கள் எழுதியிருக்கோம். தொடர்ந்து அவருடைய இலக்கிய பணிகள் பற்றியெல்லாம் ஒரு மிகச்சிறந்த இலக்கிய வடிவத்தை வந்து இப்போ அவர் தமிழுக்கு புதுசாக கொடுத்துருக்கிறார். அதுதான் நம்ம திரும்ப திரும்ப பேசுகிற ஒரு விஷயம். இந்த விழாவில் அவருக்கு இந்த பரிசை அளிக்கிறார்கள் என்றால் ஒரு வாசகர்களை உருவாக்குவதற்கான முயற்சியில் வந்து அவர் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருந்தார். ஏன்னா அவர் அந்த சிலிக்கோயில் பதிப்பகம் வைத்து புத்தகங்கள்லாம் வெளியிடும்போது நானும் தோ என்னை தான் அழைச்சி போவார். பல கூட்டங்களுக்கு போயிருக்கிறோம். எந்த கூட்டங்களுக்கு போனாலும் சில நேரத்தில் கூட்டங்கள் அனுமதிக்க மாட்டாங்க, புத்தகத்தை உள்ளே வைக்கக்கூடாது சார் அப்படின்றாங்க. நாங்கள் தெருவில் போட்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள்லாம் அவரோட நான் கலந்துக்கிட்டு இருந்திருக்கேன். கிட்டத்தட்ட ச இந்தியாவில் இருந்த, ஏன்னா நான் வெளிநாட்டுகளில் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே இருந்தவன், இந்தியாவில் இருந்த அனைத்து காலங்களிலும் தினசரி, ஏன்னா இப்போ நான் இருக்கிற இடத்துலேருந்து அவர் இருக்கிற இடத்துக்கு ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். டெய்லி சைக்கிளில் தினசரி சந்திப்பது, அவரோட போவது. அதுக்கு ஒரு ரொட்டீன் வச்சுருப்பார். எப்போதும் ஒரு பதினோரு மணிக்கு கிளம்பி நாங்கள்லாம் போவோம். போய் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் போய் வந்திருக்கிற பத்திரிகைகள், கடிதங்கள் இதெல்லாம் தான் எடுத்துகிட்டு வர்றது. திரும்ப சாயந்தரம் ஆச்சுன்னா கிளம்பி போய் சூப்பு குடிக்கிறது. ஆனால் அவரோட ரசனை என்பதில் உணவு பழக்கங்கள்லாம் ரொம்ப ஒரு அடமண்டாக இருப்பார். இந்த கடையில் தான் போய் சாப்பிடணும், ஒரு வடை வாங்கணும்னா கூட அதுக்குன்னு ஒரு வயசானவர் பார்த்து வச்சுருப்பார். அவர் வெறுமனே வடை வாங்குறது மட்டுமல்ல, அதை விற்பவர்களுடைய பின்னணியையும் சேர்த்து பார்த்து வாங்குவாருங்க. அவருக்கு வாங்கினா அவருக்கு ஒரு பயன் இருக்கும். அது மாதிரி அந்த சாரோட சில நேரங்களில் மதியம் சாப்பாடு கூட இல்லாமல் நாங்கள் போய் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பஜ்ஜியை வாங்கி தின்னுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு உட்காந்துருப்போம். ஸோ அப்படி ரொம்ப ஒரு அழுக்கமான ஒரு தோழர். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா பொதுவாக தெரியும் தமிழ்ச்சூழலை பற்றி, வெகுஜன இலக்கியங்களிலோ அல்லது பரந்துபட்ட ஒரு அடையாளமோ இல்லாமல் நமது பணி எழுதுவது, இலக்கியம் செய்வது அப்படின்னு எழுதி கொண்டிருக்கிற எங்களை போன்ற ஆட்களுக்கு இது மாதிரி ஒரு பெரிய மேடை விழா இதெல்லாம் வந்து அவர் சாரை கூட அப்படி யோசிச்சிருக்க மாட்டார். இதெல்லாம் வந்து எதிர்காலத்தில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு யோசனையே இல்லாமல் தான் நாங்கள் இயங்கிக்கிட்டு இருந்தோம். அவருக்கு நிறைய குடும்ப சுமைகள், அவர் அவர் அவரை நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கோம். அவர் பட்ட கஷ்டங்கள், அவங்க வீட்லேயும் அதை வந்து அவங்க பண்ண சப்போர்ட்டு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ இந்த அளவுக்கு சார் வந்து வந்திருக்கிறாருன்னா அவரை வந்து நம்ம வந்து கரெக்டான வார்த்தையில் சொன்னால் சில நேரங்களில் அவரை வந்து நம்ம அவருடைய கோபம் இந்த விஷயங்களை எல்லாம் பொறுத்து அவரோட குழந்தைகளும் சரி, அவரோட சாரோட மனைவி அனு அம்மான்னு நாங்கள் சொல்லுவோம் இப்போ, அவங்களும் வந்து ரொம்ப அதை பொறுத்து கொண்டு அவரோட கோபத்தை எல்லாம், ஏன்னா அவர் சில நேரங்களில் ரொம்ப எக்ஸைட் ஆகிடுவார். அந்த மாதிரி கோபங்களையெல்லாம் பொறுத்துக்கிட்டு அவரை இந்த அளவுக்கு ஆற்றுப்படுத்தி வந்திருக்கிறாருன்னா அதுக்கு அவரோட குடும்ப பின்னணியும் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு ஒரு பாராட்டையும் வாழ்த்தையும் நாம் சொல்ல வேண்டிய ஒரு கடமை இருக்கிறது. இப்போ சார் வந்து தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறார். ஆனால் ஆக்சுவலாக அவர் ஆரம்ப காலகட்டங்களில் எழுதுவது என்பது ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன் குறைவாக இருக்குன்னா அப்போ அவரோட பணிகள் அந்த மாதிரி இருக்கும். புத்தகங்கள் பதிப்பு வைக்கிறது, விற்கிறது. ஈவன் போஸ்டர் ஓட்டுறனா கூட அவர் வீட்டு கொல்லையில் தான் நாங்கள் பசையை காய்ச்சுவோம். காய்ச்சி எடுத்துக்கிட்டு சைக்கிளில், அவர் ஒரு சைக்கிள் வச்சுருப்பார், அதில் போயிட்டு போஸ்டர் ஓட்டுறது. ஸோ இப்படி அதாவது ஒரு எழுத்து பணி மட்டும் இல்லாமல் இயக்க பணிகளையும் ஒரு உதாரணம் பஸ் ஸ்டாண்டில் போய் நோட்டீஸ் கொடுக்கணும் அப்படின்னா உடனே கிளம்பி வந்துடுவார். நாங்கள்லாம் போவோம், ட்ரெயின், ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டில் போய் நோட்டீஸ் கொடுக்குறது. பிரசுரங்களை வந்து அப்போ அந்த காலத்தில் நாங்கள் மாணவர்களாக இருக்கும்போது பிரசுரங்கள் எல்லாம் புத்தகங்களெல்லாம் இதில் போய் விற்போம். பத்திரிகைகளை இந்த மாதிரி சீர் மாதிரி ஒரு பத்திரிக்கை இருக்குன்னா அதை எடுத்துகிட்டு போய் பஸ்ஸில் நின்று பேசுவோம். இது ஒரு மாதிரி கலை இலக்கிய பற்றிய பத்திரிகையில் மாணவர் புரட்சிகர அமைப்பு சார்ந்த பத்திரிகை, இதெல்லாம் நீங்கள் வாங்கணும், ஆதரிக்கணும், படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு பஸ்லையாக ஏறி ஏறி விற்போம். ஸோ அது மாதிரியான அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருந்து வளர்ந்து தொடர்ந்து எழுதி இன்று இந்த ஒரு விருது பெறும் ஒரு சிறந்த நிலை அவர் வாழ்த்துறது அளவுக்கு எனக்கு வயசு இல்லை. ஏன்னா நான் அவரை விட ஒரு அவர் பார்த்து வளர்ந்த ஆள். ரெண்டாவது வந்து சார் தான் என்னை வந்து இலக்கியம் பக்கம் மாற்றுப்படுத்தியவர். நான் வந்து அதை நான் பல இடங்களில் குறிச்சிருக்கேன். ஏன் இலக்கியம் பக்கம் ஆற்றுப்படுத்தணும்னா, நான் வந்து ரொம்பவும் வெகுஜன, உதாரணமாக சிவசங்கரி, வாசந்தி, அந்த காலத்தில் வந்த மணியன் மாத இதழ், ராணி காமிக்ஸ் பத்திரிகை, இது மாதிரி ரொம்ப பாப்புலர் மேகசின்ஸில் ரொம்ப தீவிரமாக படித்து கொண்டிருந்தாலும் அதெல்லாம் புராணங்கள், இதிகாசங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் படிப்பேன். எனக்கு அந்த சீரியஸ் லிட்ரேச்சர்னு ஒன்று தெரியாது. அப்போ சீரியஸ் லிட்ரேச்சர் ஒன்று இருக்குங்கிறதே எனக்கு தெரியாது. சார் பார்க்கும் பொழுது தான் முதன் முதலாக சுந்தர ராமசாமி, ஹெப்சிபா ஜேசுதாசன், இப்படி எல்லா எழுத்தாளர்களையும் நமக்கு ஒரு ஒரு ஆளாக அறிமுகப்படுத்துகிறாரு. அவரோட நூல் அதை படிக்க துவங்கிய பிறகு அதெல்லாம் விட்டுட்டு முழுக்க இந்த இந்த சீரிய இலக்கியம் நோக்கி நகர்கிறேன். அப்போலிருந்து தத்துவங்கள், பல்வேறு விஷயங்களை வந்து அவர் தான் நமக்கு அந்த ஒரு வாசல் மாதிரி அவர். அந்த வாசலின் மூலமாகத்தான் இப்படி ஒரு இலக்கிய உலகிற்கு வந்திருக்கிறேன். அதனால் அவரை வாழ்த்துவது என்பதை விட கிட்டத்தட்ட ஒரு குரு வணக்கம் அப்படின்னு கூட நீங்கள் இதை வைத்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு என்னுடைய வளர்ச்சியிலும் இன்றைய என்னுடைய எழுத்துக்களிலும் அவரோட பங்கு ரொம்ப முக்கியமானது என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து தோழரோட பழகன் எல்லாருக்குமே தெரியும். அவர் கொஞ்சம் ஒரு ஒரு வகையான அறச்சீற்றம் கொன்ற ஒரு தோழர். அதுதான் அவரோட வாழ்க்கையில் பெரிய சிக்கலாக மாறிச்சு. நான் ஒரு கட்டையில் கூட அதை எழுதியிருக்கிறேன். எவ்வளோ பெரிய கொம்பானாக இருந்தாலும் அந்த மேடையில் ஏறி அவர் தகர்த்துருவார். பல மேடைகள் அந்த மாதிரி நாங்கள் போவோம். உடனே என்ன பண்ணுவார், எந்திரிச்சு சத்தம் போடுவார், நீ சொல்கிற தப்பு, இது கிடையாது அப்படின்னு சொல்லி சத்தம் போடுவார் மேடையில் ஏறி. அது மாதிரியான ஒரு கலகத்தன்மை என்பதை அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் இருக்குது. அந்த அறச்சீற்றத்தை தொடர்ந்து நான் கூட என்னோட கட்டுரையில் அது எங்கேருந்து வந்திருக்கும் என்பதை பறித்து கூட கிட்டத்தட்ட புதுமைப்பித்தன் மாதிரி ஒரு அந்த அறச்சீற்றம் என்பதை புதுமைப்பித்தன் எப்படி எந்த அதிகார பீடங்களையும் ஏற்றுக்கொள்ளாமல் தகர்த்தெறிந்து விட்டு தொடர்ந்து இயங்கினாரோ அது மாதிரியான ஒரு அறச்சீற்றம், அந்த அவரோட எல்லல் நடை, அந்த புது புதுமைப்பித்தன் வந்து சாரோட, அதுதான் நான் என்னுடைய கட்டுரையில் கூட எழுதியிருப்பேன், புதுமைப்பித்தன் ஆவி அடித்தவர் அப்படின்னு, புதுமைப்பித்தன் ஆவி மேவிய தோழர் பொய்யவர்பன் அப்படின்னு நான் எழுதியிருப்பேன். அந்த அளவுக்கு புதுமைப்பித்தன் புதுமைப்பித்தனெல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்தியவர் அவர் தான். என்னுடைய நாரத ராமாயணம் கட்டுரை அவர் தான் எடுத்து கொடுத்தார். இந்த கட்டுரை, இந்த புக்கை படித்து பாருங்கள், நாரத ராமாயணம் ஒரு புக்கு, புதுமைப்பித்தன் புத்தகம் இருக்குன்னு. அதை வாங்கி போய் படித்த உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. என்னடா என்ன அந்த நாரத ராமாயணம் எழுதுனது நாற்பத்தி ரெண்டில், அதில் போய் பாபர் மசூதி இடிக்கிற ஒரு காட்சி வருது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்ததுன்னா நாற்பத்தி ரெண்டுலேயே இவர் புதுமைப்பித்தனுக்கு இது எப்படி தெரிஞ்சிருக்கு? இப்படி ஒரு குரூப் வருவானோ, விபீஷண வம்சம்னு ஒரு குரூப் வருவான், வந்து இந்த இது முசலி வாகனங்கள் கட்டிய மசூதி, மாற்று மதத்து மசூதி, அதை இடித்து தள்ளிட்டு அங்கே ஒரு கோயிலை கட்டுவானுங்க அயோத்தியில். அது வந்து நாரத ராமாயணத்தில் வரும். அதை நான் டிடியூஸ் பண்ணி எழுதியிருந்தேன். அதை எழுதும்போது என்ன, இப்போ சல்மான் ருஷ்டி வந்து அழகி போட்டி இந்தியாவில் நடக்கும்னு சொல்லி பத்து வருஷத்துக்கு முன்னாடி எழுதினார். அது திரும்ப பாம்பேயில் அந்த அழகி போட்டி நடந்தது. ஸோ சில கலைஞர்கள் வந்து எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை எப்படி அது அது அதிலிருந்து தான் நான் ரொம்ப ஆய்வு கோட்பாட்டு ரீதியாக அது எப்படி சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது மொழி என்பது எப்படி அதுக்குள்ளே ஃபங்க்ஷன் ஆகுது, அதன் மூலமாக எப்படி அவங்க அந்த கற்பனையில் அந்த இதை எப்படி அவங்க ரீச் பண்ணுறாங்க என்ற விஷயத்தையெல்லாம் குறித்து நான் அந்த கட்டுரையில் கூட எழுதியிருந்தேன். அதே மாதிரி புதியவர்பனுடைய முக்கியமான பணி என்னன்னு பார்த்தா அது மாதிரி பலரை அவர் உருவாக்கியிருக்கிறார். இப்போ என்னுடைய முதல் கட்டுரை வந்து அவரோட பறையில் தான் வெளிவந்தது. சாருணி வேதிதா அவனுடைய நாவல் பற்றி நான் எழுதின முதல் கட்டுரையை வெளியிட்டார். அதில் இன்னொரு விஷயம்னா வயசு வித்தியாசம்லாம் பார்க்க மாட்டார். சின்ன பையனாக இருக்கிறான், அவனை வந்து பயன்படுத்தி கொள்வோம் என்ற எண்ணம்லாம் அவருக்கு இருக்காது. எல்லாரையும் சமமாக பாவிப்பார், எல்லோருக்கும் சம அந்தஸ்து கொடுப்பார், தோழமையாக எல்லோருமே தோழ தோழராகவும் தோழமையாக பார்ப்பவர். அந்த பெரிய மனிதர்கள், சிறிய மனிதர்கள், படித்தவன் படிக்காதவன், அறிவு உள்ளவன் அறிவற்றவன் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல் பழகக்கூடிய ஒரு இனிமையான நபர். ரெண்டாவது பேசுனீங்கன்னாலும் தெரியும், அவர்கிட்ட பேசுனீங்கன்னா ரொம்ப சுவராசியமான பல விஷயங்களை பேசுவார். அவர் பல்வேறு விஷயங்களில் நாலேஜ் இருக்குது. ஈவன் நீங்கள் வந்து ஓசோவோட காமம் இதிலிருந்து கடவுளுக்கு போகிறத பற்றி பேசினாலும் அவர்கிட்ட பேச முடியும். பின்னவீனத்துவம் குறித்து கருத்துக்களை பேசினாலும் அவர் பேசக்கூடியவராக தொடர்ந்து தன்னை புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இப்போ எனக்கு அறுபது வயசு ஆகுது, பேர் மறந்துடும் நிறைய நேரங்களில். எனக்கு ரொம்ப யோசிச்சுட்டே இருப்பேன். இவர் பல பேர்கிட்ட பார்த்தாட்டிலே திரும்ப திரும்ப பேரை கேட்டுகிட்டே இருப்பான். அவரோட நினைவாற்றல் நினைச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அறுபத்து அதாவது ஒரு டாப்பிக்கில் ஒரு கருத்து எடுத்தார்னா இருபத்தி ரெண்டில் என்ன சொன்னாங்கிறதுலேருந்து எடுக்கிறார். சுதந்திர போராட்ட காலத்தில் அதை பற்றி யார் சொன்னா, இப்போ யார் சொன்னா, இதுக்கு பிறகு யார், இப்படி அந்த நினைவாற்றல், அந்த குறிப்புகளை தொகுத்தல், அதை முறைப்படுத்துதல், இதெல்லாம் வந்து ரொம்பவும் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ஒரு மிகச்சிறந்த கலைஞராகவும் எழுத்தாளராகவும் அது பாட்டு பாடுவார் எல்லா இடங்களையும், அது உங்களுக்கும் தெரியும். பெரும்பாலும் அவர் எங்கே பாட்டு போனாலும் நாங்கள் தான் கோரஸ், எங்களையும் அழைச்சிட்டு போயிடுவார். அவர் பின்னாடி பாடுவார், நாங்கள் பின்னாடி நின்று கோரஸ் பாடுவோம். ஸோ இப்படி ஒரு இனிமையான அந்த அனுபவங்களை எல்லாம் எங்களுக்கு அளித்தவர். மேடைகளை பேசுவது, இது மாதிரி பல்வேறு விஷயங்களில் அவர் எங்களுக்கு பயிற்சி தான் அதெல்லாம் எங்களுக்கு. ஸோ அந்த வகையில் சாரனுடைய இந்த விருது விழாவை அளித்த சீர் வாசகர் வட்டத்திற்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி தேடி கொடுக்கறது ரொம்ப அதிசயம். தமிழ்நாட்டில் விருதுகள் தராங்க, நான் கூட ரொம்ப கிண்டலாக எழுதுவேன், எருது வாங்குற மாதிரி ஆயிடுச்சு விருது வாங்குறது. அந்த மாதிரி இப்போ விருதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமாக எல்லாரும் கொடுக்குறாங்க. பட் இப்படி ஒரு விருதை கொடுப்பதின் மூலமாக இன்னும் பல விருதாளர்களை உருவாக்கக்கூடியவர்களை பார்த்து விருது கொடுக்கறதுக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படி மிகவும் சரியாக தேர்ந்தெடுத்து இந்த விருதை சீர்வாசகர் வட்டம் வழங்கியிருக்கிறார்கள். ரெண்டாவது, சீர்வாசகர் வட்டத்தினுடைய வளர்ச்சியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறேன் நான். உண்மையிலே அவங்களோட பணி ரொம்ப ரொம்ப முக்கியமான பணி. மக்கள் பதிப்பு என்ற பெயரிலே பல்வேறு முக்கியமான நூல்கள் கொண்டு வராங்க. மக்கள் பதிப்பு நிறைய பேர் கொண்டு வரலாம். அவங்க அந்த செலக்ட் பண்ணி கொண்டு வர்ற நூல்கள் எல்லாமே புதுமைப்பித்தன் கதைகளாகட்டும், கந்தர்வன் கதைகளாகட்டும், எல்லாவற்றிலையுமே ஒரு முக்கியமான இடதுசாரி அரசியல் தன்மை, ஒரு மக்கள் விடுதலை பற்றிய கருத்தியல், இவற்றை அடிப்படையாக கொண்டு தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற அந்த சீர்வாசக வட்ட நண்பர்களுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி, தோழர் புதியவெற்பன் அவர்கள் இன்னும் பல விருதுகளை பெற வேண்டும். இவ்விருதுகளை பெறும்போது இன்னும் அவர் அவரிடம் இருக்கக்கூடிய இன்னும் பல்வேறு விஷயங்களை நூல்களாக தொகுத்து நமக்கு தர வேண்டும் என்பதை ஒரு க ஒரு கோரிக்கையாக வைத்து வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.